அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
இந்த ஷோ ஒரு பார்ட் டூ ஷோ, ஒரு பார்ட் டூ ஷோ அப்படின்னு சொல்லலாம்.
டேய், போன வாரம் வாங்கினது பத்தலையா இல்ல மறந்துட்டியா?
போடா, பேசும்போது அதை நான் படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
சார், தயவுசெய்து இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடத்தாவே நடத்தாதீங்க சார். நீங்க ஏ டாபிக் எல்லாம் விட்டுருங்க சார். டாபிக் நீங்க ப்ரோக்ராம் நடத்தவே வேண்டாம்.
இந்த ஷோவை நீங்க பார்த்த உடனே, பார்த்து முடிச்ச உடனே உங்க மைண்ட்ல என்ன ஓடுச்சு, என்ன தோணுச்சு? உங்க மைண்ட்ல என்ன ஓடுச்சு, என்ன தோணுச்சு?
அம்மா வந்து இவ்வளவு வருஷமா வளர்க்குறாங்க, அப்பா வளர்க்குறாங்க, இவங்க கிட்டே வந்து இவங்க இப்படி இருக்காங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம கிட்ட இவங்க எப்படி இருப்பாங்க? அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் தோணுன ஒரே விஷயம் மெயினா.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
தேர்ட் விஷயம் வந்து ரொம்ப பேராசைப்படுறாங்களோன்னு தோணுச்சு.
ஓகே.
தென் வந்து எல்லாருமே வந்து செல்ஃபிஷ், பயங்கர எக்ஸ்ட்ராடினரி செல்ஃபிஷா இருக்காங்கன்னு தோணுச்சு.
பாரியா, அங்க பாரியா.
பிளஸ் எல்லார் மேலயும் பயங்கர கோவம் வந்துச்சு.
அங்க பாருடா, அங்க பாரு.
பல நூறு வருஷமா நம்ம தமிழ் சமுதாயத்திலயும் இந்திய சமுதாயத்திலயும் நான் சொல்றேன், இன்னொரு பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட இருந்து சொரண்டி ரத்தத்தை குடிச்சு நூறு சவரம் போடு, இருநூறு சவரம் போடு, பைக்கு கொடு, கல்யாணத்துக்கு சொம்பு வேணும், பாத்திரம் வேணும், வெத்தலை பாக்கு வேணும், இது வேணும், இத்தியாதி இத்தியெல்லாம் கேக்குறீங்களா? அப்ப இவங்க பேசுறது சுயநலம் கீழ்த்தரம்னா அப்ப நீங்க கீழ்த்தரத்தை விட கீழ்த்தரமா?
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
திடீர்னு ஒரு ஷோல ஒரு ஒரு மணி நேரம் நிகழ்ச்சியில ஒரு பொண்ணு கேட்கும் போது ஏன் இவ்ளோ வெளிப்பாடு, ஏன் இவ்ளோ வக்கரத்தை அவங்க மேல கொட்டுறீங்க?
நீங்க கேட்க கூடாதுங்கறது நான் உங்களோட கருத்தை நான் சொல்லல. ஏன் இவ்வளவு டிமாண்ட் வைக்கிறீங்க? ஐம்பது பவுன் வேணும், அது வேணும், இது வேணும், ஒரு பர்டிகுலர் லிஸ்ட் போடுறீங்களே, அது எதுக்குன்னு தான் நான் கேக்குறேன்.
முதல்ல ஆண்கள் ஏன் டிமாண்ட் வைக்கிறீங்க?
நாங்க டிமாண்டே வைக்கல.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. பஞ்சாயத்து நடக்கணும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
எண்பது சவரன் நகை,
ஒரு சின்ன வீடு அவுட் ஆஃப் சிட்டில வேணும்.
இல்ல, அதாவது ஆசைகள் வேற, கொஞ்சம் ரியாலிட்டி யோசிச்சு பாருங்க. எண்பது பவுன் நீங்க பையன் வீட்டை கூட இப்படி கேட்பாங்கன்னா எனக்கு தெரியல, பையன் வீட்டை கூட இப்படி கேட்பாங்கன்னா எனக்கு தெரியல.
பார், முழுசா பொண்ணுங்க பக்கம் மாறி இருக்கிற அந்த கோபிநாத்தை பார்.